அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் மற்றும் கௌரவ விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்க திரு கங்காதரன் மற்றும் திருமதி அனுராதா கங்காதரன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
சிறப்பு விருந்தினர் திரு கார்த்திக் ராஜா எஸ் அவர்கள் வேதியியல் பொறியாளராக இருந்து தன் கடின உழைப்பாலும் முயற்சியாலும் தொழிலதிபரானவர். ஐடபிள்யூடபிள்யூ குழும நிறுவனங்கள் என்ற பன்னாட்டு நிறுவனத்தின் நிறுவனர். இந்தியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவில் இவரது நிறுவனங்கள் அமைந்துள்ளன. மலர் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர். இக்கர அறக்கட்டளை மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள திறமையான மாணவர்களுக்கு தரமான கல்வியை பெற உதவி புரிகிறார். பத்தாம் தமிழ் சங்க இணை நிறுவனர் மற்றும் தலைவர். இந்தோனேஷியாவில் வசிக்கும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை ஒன்றிணைத்து ஓர் அமைப்பை உருவாக்கி தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை நிலைநிறுத்தி வருகிறார். திரு கார்த்திக் ராஜா எஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக கல்லிடைக்குறிச்சி திரு ஆ முகமது மொஹிதீன் ஐயா அவர்கள், Chief Financial Officer, Powerflow Middle East L L C, Ras Al Khaimah, U A E, நிதி இயக்குனர், சமூக ஆர்வலர் மற்றும் செயல்பாட்டாளர். பல்வேறு கல்லூரி மற்றும் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உரையாற்றியும் வருகிறார். ஐயா அவர்கள் வாங்கிய விருதுகள் டபிள்யூஹெச்டி யூகே வழங்கிய சர்வதேச மனிதநேய விருது, அமீரகத்தில் வழங்கிய தாமிரபரணி விருது, சிகரம் தொட்ட விருது, திருவள்ளுவர் விருது மற்றும் சமூக சேவைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இது போன்ற எண்ணில் அடங்கா விருதுகள் மற்றும் பல்வேறு சாதனை உலக சாதனை புரிந்ததுக்கான சான்றிதழ்களும் ஏராளம். இத்தனை சாதனை படைக்கும் எங்கள் ஐயா அவர்கள் மிகவும் எளிமை மற்றும் கனிவானவர். ஐயா அவர்களின் சிட்டுக்குருவி புத்தகம் ஆசிரியர் தினத்தன்று வெளியிடப்பட்டது. சென்ற ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி சிட்டுக்குருவி புத்தகம் துபாயில் இரண்டாவது முறையாக வெளியிடப்பட்டது. AnnaimozhiArivoem மாணவ செல்வங்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக திரு சசி எஸ் குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பணியால் தேவா முதுநிலை பொறியாளர், தணியாத கலையார்வத்தால் அறியப்படுவது எழுத்தாளர், பேச்சாளர், நாடக குறும்பட இயக்குனர் போன்ற பன்முக திறமை கொண்டவர். இவர் எழுதிய மெல்ல சிறகசைத்து, எழினி, அன்புடன் உங்களுக்காக புத்தகங்கள் சென்னை மற்றும் ஷார்ஜா புத்தக விழாவில் வெளியிடப்பட்டுள்ளன. கவிஞர் வைரமுத்து அவர்களின் படைப்பிலக்கிய புத்தகமான வைரமுத்தாயத்தில் இவரது ஆய்வுக் கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி திரு சசி எஸ் குமார் அவர்களே. அடுத்ததாக எழுத்தாளர் மற்றும் கவிஞர் திரு சிவமணி அண்ணன் அவர்கள். எதிர்காலம் இளம் த தலைமுறையினரிடம்தான் இருக்கிறது என்பதில் பெரும் நம்பிக்கை கொண்டு கலாம் ஐயாவின் பாதையில் இளம் தளிர்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்பவர். தமிழ் சார்ந்த நிகழ்விற்கு செல்வதும் இலக்கிய நிகழ்வுகளிலும் மற்றும் போட்டிகளிலும் கலந்து கொள்பவர். இதுவரை ஐந்து புத்தகங்கள் எழுதியுள்ளார். அவை அனைத்தும் உணவு உணர்வுகள் சார்ந்தவை. இந்த உலகில் உயிர்ப்பித்து இருப்பது இருக்க வைப்பது என்றால் அது அன்பு மட்டுமே. அந்த அன்பை விதைக்கும் கதைகளையும் கவிதைகளையும் களமாக எழுதி வருபவர் திரு சிவமணி அண்ணன் அவர்களின் ஹார்மோன்களின் கவிதை. இந்த தலை இந்த தலைப்பில் கூட கவிதை எழுத முடியுமா என்று அண்ணன் அவர்களின் ஒவ்வொரு தலைப்பையும் பார்த்து வியந்துள்ளேன். எழுத்தாளர் திரு சிவமணி அண்ணன் அவர்களை பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி திரு சிவமணி அண்ணன் அவர்களுக்கு. அடுத்ததாக திருமதி நசீமா ரசாக் அவர்கள், பிரெய்னோ கிட்ஸ் மற்றும் ப்ளூம் கேர் நிறுவனர், மெட்ராஸ் பேப்பர் இணையதழின் உதவி ஆசிரியராக உள்ளார். இந்து நாளிதழில் வெளிவந்த சக்சஸ் ஃபார்முலா அனைவரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. குழந்தைகள் நல ஆலோசகராகவும் பணியாற்றி வருகிறார். தொடர்ந்து தொடர்ந்து தமிழ் மேல் உள்ள பற்றுதலால் பல புத்தகங்கள் எழுதி வருகிறார். AnnaimozhiArivoem பள்ளியில் கதை கூறும் நேரம் என்ற வகுப்பில் செல்ல அத்தையாகவும் உருவெடுத்தார். மிக எளிமையானவர். எங்கள் அன்பு சகோதரி நசிமா ரசாக் அவர்களை மேடு. நன்றி திரு ஓ மாறி
திருமதி நசீமா ரசாக் அவர்கள் திரு கங்காதரன் மற்றும் திருமதி கங்கா அனுராதா கங்காதரன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
முடிஞ்சு நீங்களே
நன்றி திருமதி நசீமா ரசாக் அவர்களே. இப்போ சரண்யா, உங்கள் நண்பர்கள் நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்னு சொல்லுவேன்.
தமிழில் சொல்லுங்க சரண்யா.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்.
எமிரேட்ஸ்னா?
ஆ, அமீரகம்.
அந்த அமீரகம் சொல்லுக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? நம்ம அண்ணன் திரு ஆசிஃப் மீரான் அவர்கள்தான். திரு ஆசிஃப் மீரான் நூல் திறனாய்வாளர், அமீரகம். அண்ணன் அவர்கள் காணல் மின் இதழின் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். ஆசிய வானொலியில் இருபது வருடங்களாக ஹோஸ்ட் மற்றும் தமிழ் நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். அமீரக தமிழ் மன்ற நிறுவனராக உள்ளார். இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் தமிழ் இதழ்களான விகடன் மற்றும் குங்குமம் இதழில் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தந்தை சொல்மிக்க மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாதர் தம்மை ஆகிய குறு நாடகங்கள் இவரால் இயற்றப்பட்டு அவார்ட் வின்னிங்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அண்ணன் அவர்கள் இலக்கிய சுந்தர் விருது மற்றும் தமிழ் மாமணி விருது பெற்றுள்ளார். திரு ஆசிஃப் மீரான் அண்ணன் அவர்களை பாராட்டுகின்றோம். வாழ்த்துக்கள் அண்ணன் அவர்களே. திருமதி ஹுசைனா பேகம் அவர்களுக்கு விருதை வழங்க திரு கங்காதரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பெற்றோர்கள் அனைவரும் கைத்தட்டல்கள் கொடுக்கலாமே. உங்க ஆசீர்வாதங்களாம் அள்ளி தெளித்து விடுங்கள்.